அந்த சுய ஜாதகத்தை பார்த்து நம்மளால குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும்,
அந்த சப்த கன்னிகளை வச்சுமே குலதெய்வம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு
கண்டுபிடிக்கலாம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பூர்வ ஜென்ம கர்ம தோஷமா இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு எந்த வீட்டில் தொடர்ந்து இருக்கோ அந்த கர்ம தோஷம் அப்படின்றத குலதெய்வம் வாங்கிக்கும். செவ்வாய் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமான் தான் குலதெய்வம்.
வெற்றிவேல் முருகா.
பொதுவாக குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தெய்வமாக இருக்கலாம், சிறுந்தெய்வமாக இருக்கலாம், ஆண் தெய்வமாக இருக்கலாம், பெண் தெய்வமாக இருக்கலாம், கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ளே இருக்க தெய்வமாக இருக்கலாம், இல்லை எவ் எல்லையை காக்கிற தெய்வமாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த தெய்வமாகவும் இருக்கலாம். தாயுள்ளம் கொண்ட தெய்வம் தான் குலதெய்வம் அப்படிம்பாங்க. இப்போ ராகு வந்து அஞ்சாம் பாவத்தில் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, உக்ர தெய்வம் தான் உங்கள் குலதெய்வம். இப்போ நான் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், என் என்னோட குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் இங்கே திருத்தணியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். என்னால் வந்து அங்கேருந்து இங்கே வர முடியாது. அதுக்கு எத்தனையோ காரணம். ஒன்று, எனக்கு பொருளாதாரத்தில் அந்த மாதிரி எனக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை குலதெய்வத்தை வந்து பார்க்கறதுக்கு வழி இல்லை. இன்னொன்று, வருஷத்துக்கு ஒரு முறையே வந்து பார்க்கறதுக்கு வழி இல்லை. அதுக்கும் மேலே எனக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வரக்கூடிய ஒரு இதில் இல்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, என்னால் வர முடியல. இந்த மாதிரியெல்லாம் நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும். பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் குலதெய்வம் கண்டுபிடிப்பது எப்படி. நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியாது. எங்களுக்கு குலதெய்வமே தெரியாது, நாங்கள் எப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் எங்களுக்கு என்ன குலதெய்வம்னே தெரியாது, ஆனால் நாங்கள் இதை தான் குலதெய்வம் நினச்சி சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, குலதெய்வம் இருக்குது, இவ்வளோ தூரமோ தள்ளி இருக்குது, பேர் ஞாபகம் இல்லை, எப்படி போய் கும்பிடுறதுன்னு தெரியலை அப்படி சொல்லிட்டு நிறைய யோசனையில் இருப்பாங்க. ஒரு மனிதனுக்கு குலதெய்வம் எவ்வளோ முக்கியம், அந்த குலதெய்வம் தெரியலைன்னா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லுங்களேன்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. இப்போ வந்து பாருங்கம்மா, எந்த பிரச்சனை இருந்தாலும் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அதாவது உடனே ஒரு ஜோதிடரை போய் பார்க்கணும், என்ன பிரச்சனை நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்தால் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. ஒன்று அது தெரியுமா, ஜோதிடத்தில் தெரியும். நம்ம இண்டிவிஜுவலாக ஒரு சுய ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும். இப்போ அந்த ஜோதிடத்தை போய் பார்க்கும்போது பொதுவாக ஒரு பிரச்சனை அப்படின்னா மூணு விதத்தில் தாம்மா ஒரு மனுஷனுக்கு வரணும். எப்படி அப்படின்னா, ஒன்று பூர்வ ஜென்ம கர்ம தோஷம் அப்படிம்பாங்க. பூர்வ ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவத்தினோட பிரதிபலன் இப்போ அனுபவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தோஷம் இருக்குது, அது வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆபிச்சார தோஷம். ஆபிச்சார தோஷம் அப்படின்னா நான் எந்த பாவமும் செய்யலை, நான் நல்ல வரம் வாங்கி தான் வந்திருக்கேன், கண்டிப்பாக கொஞ்சம் பாவம் செஞ்சிருக்கேன், அதனால தானே மனுஷ பிறப்பாக எடுத்திருக்கோம். இன்பமும் துன்பமும் கலந்து வாழுற வாழ்க்கை தான் மனுஷ பிறப்பு. அப்போ நம்ம நல்லதும் கெட்டதும் சேர்ந்து நம்ம செஞ்சிருந்ததுனால தான் நம்மளுக்கு இன்பமும் துன்பமும் கலந்து வாழுற வாழ்க்கை அப்படின்றது வருது. அப்போ அந்த மாதிரி கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இந்த மாதிரி ஆபிச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆபிச்சாரம் அப்படின்னா என்னென்னம்மா, எனக்கு இயற்கையாக வர்றதில்லை, இப்போ நீ இருக்க, உன்னை எனக்கு பிடிக்கல, அதனால் நான் உனக்கு செயற்கையாக உண்டு பண்ணுறது அப்படின்றது அர்த்தம். இந்த செய்வின தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களாம்மா, அதுதான் ஆபிச்சார தோஷம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம் அப்படிம்பாங்க. பித்ரு தோஷம்னா நம்ம முன்னோர்களை சரியாக வழிபாடு பண்ணலை, அதனால அது தோஷம் வருது. இந்த மூணு தோஷத்துக்குமே குலதெய்வத்தினோட வழிபாடு இருந்தால் தீர்வுன்றது வந்துடும். நூறு சதவிகிதம் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு இருந்தால் நம்ம இருபது சதவிகிதம் தான் அனுபவிப்போம் அப்படின்றது விதிமா.
சரி, நீங்க இப்ப சொன்னீங்க குலதெய்வம் வந்து வழிபாடு இருந்தா எவ்வளவு பாதிப்பு இருந்தாலும் குலதெய்வம் ஏத்துக்கிறோம் அப்படின்னு.
ஆபிச்சாரம் பண்ணவே முடியாது.
குலதெய்வமே தெரியல எங்களுக்கு, குலதெய்வமே தெரியலங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
நிறைய பேருக்கு வந்து பாருங்க குலதெய்வம் தெரியறதில்ல. காரணம் என்னன்னா, இந்த குலதெய்வம் தெரியாததுக்கும் ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, அவங்களோட பூர்வ கொடியில வந்து அந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது அறுபட்டு போயிருக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணக்கூடிய வசதியும் வாய்ப்பும் இல்லாமல் இருக்கலாம். இல்லை நீங்கள் அடுத்த ஒரு வார்த்தை சொன்னீங்க, ரொம்ப தூரத்தில் குலதெய்வம் இருந்துச்சு அப்படின்னு, அந்த மாதிரி ரொம்ப தூரத்தில் நம்ம முன்னோர்களுக்கு இருந்திருக்கலாம், அதனால் அது விடுபட்டு போயிருந்திருக்கலாம். இல்லை அவங்க வீட்டில் எடுத்து நடத்துறதுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுல பெரிய ஆர்வம் காட்டாமல் இருந்திருக்கலாம், அதனால் வந்து போயிருக்கலாம். ஆக எதுவாக இருந்தாலும்மா நம்மளோட சுய ஜாதகம் இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா. அந்த சுய ஜாதகத்தை பார்த்து நம்மளால குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே, ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியும்.
கண்டுபிடிக்க முடியும். அப்படி வந்து கண்டுபிடிக்க முடியும்.
எப்படி கண்டுபிடிப்பாங்க?
கண்டு ஆ அதுதாம்மா நம்ம சுய ஜாதகத்தில் லக்னம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. லக்னம் அப்படின்றது லான் போட்டிருப்பாங்க. அதுலேருந்து அஞ்சாவது பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சாவது பாவத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வம் ஓரளவுக்கு என்ன குலதெய்வம் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அதில் நிறைய விதிமுறைகள் இருக்குது. ஆனால் என்ன குலதெய்வம் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். இங்கே வந்து சூரியன் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. சூரியன் இருக்காருன்னா சிவன், சிவன் சார்ந்த தெய்வங்கள், சிவம் ஸ்வரூபமான தெய்வங்கள் ஆண் தெய்வம் அப்படின்னு அர்த்தம், அவங்க குலதெய்வம். இது மொத ஒரு கண்டுபிடிப்பு. அதுக்கப்புறம் அதில் என்னென்ன என்ன கிரகம் பார்க்குது, என்ன கிரகத்தினோட இது வந்து கோணத்தில் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியும். புரியுதுங்களா? எக்ஸாக்டாக கண்டுபிடிச்சிட முடியும். இந்த தெய் அதாவது முருகன்னா பழனிமலை முருகன்றதை சொல்லிட முடியும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரிவுகள் உள்ளே போகும்போது இப்போ நம்ம அவ்வளோ சொன்னால் மக்களுக்கு புரியாது. அப்போ அந்த அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குது, என்ன சார்ந்த தெய்வம் வருது அப்படின்றது சொல்லலாம். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி அங்கே வந்து சூரியன் இருக்காரு அப்படின்னா சிவன், சிவன் ஸ்வரூபம் எதுவானா இருக்கலாம் குலதெய்வம். சிவன் ஸ்வரூபம் வீரபத்ரராக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க ஈசனோட ஸ்வரூபம் எத்தனை இருக்குது, அந்த மாதிரி ஈசனோட ஸ்வரூபம் எது வேணா இருக்கலாம், பைரவரானா இருக்கலாம், யாரானா இருக்கலாம். இது வந்து சிவன், சூரியன் இருக்காருன்னா சிவன். அதே இடத்துல அஞ்சாம் பாவத்தில் சந்திரன் இருக்க அம்பிகை.
சந்திரன் இருந்தால் அம்பிகை, அம்பிகையில் வந்து அம்பிகையாகவும் இருக்கலாம், மாரியம்மன், மாரியம்மனும் அம்பிகை சொரி சொரூபம், பேச்சியம்மன், பச்சையம்மன், இந்த மாதிரி எந்த அம்மனாக இருக்கலாம். அதுக்கு மேலே வந்து பாருங்க இந்த வாராகி, இந்திராணி இவங்களாவும் இருக்கலாம்.
அந்த சப்த கன்னிகளை வச்சுமே குலதெய்வம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சப்த முனிகளை வச்சுமே குலதெய்வம் கண்டுபிடிக்கலாம்.
கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிக்கலாம், குலதெய்வம் கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிக்கலாம். இப்போ அந்த இடத்துல சந்திரன் இருக்கா அப்படின்னா அதில் வாராகியும் வரலாம், அம்பிகையும் வரலாம். அதே மாதிரி பாருங்க தாரா அந்த மாதிரியும் வரலாம். ஆக அம்பிகையினோட சொரூபம் அந்த இடத்துல வந்து சந்திரன் இருந்தா. அதுக்கப்புறம் வந்து பாருங்க செவ்வாய் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமான் தான் குலதெய்வம்.
இல்ல, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இப்ப குலதெய்வம்னு சொன்னாலே வந்து ஆக்ரோஷமான கடவுள், நம்ம குடும்பத்துல வாழ்ந்து ஆஹ் முன் ஜென்மத்துல வாழ்ந்து இறந்தவங்களை குலதெய்வமா கொண்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வலையடி வலைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சாந்தமான சுவாமி, மீன் கோ மீன் கலசம் வச்சு கோவில்ல இருக்கிற முருகப்பெருமாள், பெருமாள், இந்த மாதிரி லக்ஷ்மி, சரஸ்வதி, இந்த மாதிரி கடவுள்கள்லாம் எப்படி குலதெய்வமா வருவாங்க?
இருக்காங்கம்மா, இருக்காங்க. இப்போ எங்களது சிவகோத்திரம், சிவகோத்திரம் சிவகோத்திரம்னா சிவனோட வம்சாவளிகள் வந்தவங்க. அப்போ நான் எங்களுக்கு சிவன் தான் ஆதி தெய்வம். எங்க எங்க வம்சத்துல சிவஸ்வரூபம் இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். சிலர் வந்து பாருங்க ஏனாதிகிழார் கோத்திரம் அப்படிம்பாங்க. ஏனாதிகிழார்ன்றது ஒரு அரசன் வாழ்ந்தான் அந்த அந்த கோத்திரம். சிலர் வந்து பாருங்க சோழ கோத்திரம் அப்படிம்பாங்க. சோழ கோத்திரம் சோழ வம்சத்தினர், சோழ கோத்திரம். அவங்களாம் வந்து வீர சோழர்கள் அப்படின்னு அர்த்தம், சோழ கோத்திரம். அந்த மாதிரி இருக்கிறது தாம்மா. இப்போ நீங்க சொன்ன மாதிரியே வரும், கேத்துனோட பாவத்தில் வரும். இப்போ செவ்வாய் இருக்காருன்னா முருகப்பெருமான் தான் பெருந்தெய்வம். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தெய்வம், பெருந்தெய்வங்கள். பொதுவாக குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தெய்வமாக இருக்கலாம், சிறுந்தெய்வமாக இருக்கலாம், ஆண் தெய்வமாக இருக்கலாம், பெண் தெய்வமாக இருக்கலாம். இப்போ செவ்வாய் இருக்காருன்னா முருகன், முருகன் மட்டும்தான். முருகனோட எத்தனை ஸ்வரூபம் இருக்குது. முருகன் அறுபடை வீடு முருகனாகவும் இருக்கலாம். இல்லை அவங்க இப்போ ஒரு இடத்துல வகிக்கிறாங்க, அந்த இடத்துல வசிக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்க அவங்க முன்னோர்கள் வசித்த இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு முருகன் கோயிலாகவும் இருக்கலாம், சின்ன கோயிலாகவும் இருக்கலாம். ஆனால் முருகன் தான் குலதெய்வம் செவ்வாய் இருக்காருன்னா. அதுக்கப்புறம் புதன் இருக்காருன்னா பெருமாள் குலதெய்வம். பெருமாள் எந்த பெருமாளானா இருக்கலாம். அதாவது பெருமாள் தசா அவதாரம் எடுத்தார், பத்து அவதாரத்தில் என் என்ன வேணா இருக்கலாம். ராமனா இருக்கலாம், கிருஷ்ணரா இருக்கலாம், நரசிம்மரா இருக்கலாம். ஆக மொத்தம் பெருமாள் குலதெய்வம். இல்லை பெருமாள் நிறைய இடத்துல வந்து பாருங்க பள்ளி கொண்ட பெருமாள் இந்த மாதிரிலாம் குலதெய்வமாக சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி திருச்சி ரங்கநாதர் எத்தனையோ பேருக்கு குலதெய்வம் இருக்காரு. அந்த மாதிரி புதன் இருக்காருன்னா பெருமாள் தான். குரு வியாழன் இருக்காரு அப்படின்னா ஜீவ சமாதி சித்தர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குலதெய்வம்.
குலதெய்வம். ஓகே
ஏதோ ஒரு சித்தரை அவங்க வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. அது வந்து அகத்தியராக இருக்கலாம், எந்த சித்தரானா இருக்கலாம், புரியுதுங்களா? அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சுக்கிரன் வெள்ளி அங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி, மகாலட்சுமியோட சொரூபம் தான் உங்கள் குலதெய்வம்.
ஓகே.
மகாலட்சுமி ஒன்று மகாலட்சுமியாகவே இருக்கலாம், இல்லைன்னா மகாலட்சுமியோட சொலு சொரூபம் அப்படின்னா சீதை, சீதா தேவி, சீதையும் மகாலட்சுமியோட சொரூபம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஆண்டாள் நாச்சியார், அவளும் மகாலட்சுமியோட சொரூபம். ஆக இவங்க யாராவது குலதெய்வமாக இருக்காங்க. ஆண்டாள் எத்தனையோ பேருக்கு குலதெய்வம் இருக்காங்க இல்லைங்களா. இது வந்து பாருங்க சுக்கிரன் அங்கே இருந்தாருன்னா, சனி அங்கே இருந்தாருன்னா ஐயப்பன் குலதெய்வமாக இருக்கலாம். இப்போ ராகு வந்து அஞ்சாம் பாவத்தில் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, உக்ர தெய்வம் தான் உங்கள் குலதெய்வம். உக்ர தெய்வம் அப்படின்னா சிறுந்தெய்வம்னா சுடல மாடை வந்துருவான், உக்ர தெய்வம் ரத்தம் கேட்பான் இல்லைங்களா. பெருந்தெய்வம் அப்படின்னா காளி, தாரா, பகலாமுகி இவங்கள மாதிரி தெய்வங்கள், பைரவி இவங்கள மாதிரி தெய்வங்கள் வந்துருவாங்க. சரிங்களா? காட்டேரி கூட வரும் இதில். சிறுந்தெய்வம்னா காட்டேரி வந்துடும். இப்போ நிறைய குடும்பத்தில் காட்டேரி குலதெய்வமாக இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? முனீஸ்வரன் குலதெய்வமாக இருக்கும். இதெல்லாம் வந்து இவங்களை வந்துருவாங்க. ராகு இருக்காரு அப்படின்னா, கேது இருக்காரு அப்படின்னா நீங்கள் கேட்டது. இப்போ கேது இருக்காருன்னா ஊர் எல்லையில காவல் காக்கிற கோபுரம் இல்லாத தெய்வம், கூரை இல்லாத தெய்வம். அவங்க குடும்பத்தில் வாழ்ந்து குடும்பத்துக்காக ஊருக்காக நிறைய நல்லது செஞ்சு அவங்க வம்சத்துக்காக சில கம்யூனிட்டிஸில் சில தெய்வங்கள் அப்படின்னு இருக்கு இல்லைங்களாம்மா. அந்த மாதிரி சில அம்மன்லாம் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி அம்மன் பெரியாண்டிச்சி, அந்த மாதிரி அம்மன், ஆ அந்த மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேது இருக்காங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தில் முன் முன் ஜென்மங்களில் முன் ஜென்மங்கள்னு சொல்கிறத விட அவங்க முன்னோர் வழிபாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க முன்னோரோட வாழ்ந்தவங்களா இருப்பாங்க, வாழ்ந்து நல்லது செஞ்சு இறந்தவங்களா இருப்பாங்க.
சீலக்காரி அந்த மாதிரி. ஓகே.
அப்போ அது கேது இருக்காருன்னா அந்த மாதிரி வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேது இருக்காருன்னா சித்தர்களும் வருவாங்க. ஜீவ சமாதி அடைஞ்ச சித்தர்கள் நம்ம பொதுவாக பதினெட்டு சித்தர்கள் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சித்தத்தை தொலைச்சவங்க எல்லாருமே சித்தர்கள் தான், புரியுதுங்களா? சித்தத்தை தொலைச்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. மனுஷனோட வாழாமல் வீட்டை விட்டு பிரிஞ்சு போய் அந்த ஊருக்காக நல்லது செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மகா புருஷர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களும் வருவாங்க கேது இருந்தார் அப்படின்னா. ஆக இதெல்லாம் வச்சு இந்த அஞ்சாம் பாவத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாமா? அதுக்கும் மேலே அந்த அஞ்சாம் பாவத்தை யார் பார்க்குறாங்க அதை பொறுத்து இன்னும் கொஞ்சம் கண்டுபிடிக்கலாம். அது பாபரோட பார்வை இருக்கா, சுபரோட பார்வை இருக்கா, இத்தனை விஷயம் இருக்குமா, கண்டுபிடிச்சிட முடியும்.
ஸோ இவ் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ குலதெய்வம் ஒரு ஒருவேளை குலதெய்வத்தை நம்ம வந்துட்டு ஜாதக ரீதியாவோ இல்லை யார்கிட்ட போய் கேட்டோ வந்து நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிரோன்னு வச்சுக்கோங்க. மொத மொத குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு நம்ம கிளம்புறோம், எப்படி போகணும்? குலதெய்வத்தை பார்க்க நம்ம எப்படி போகணும்?
ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விதமான தனி வழிபாடு அப்படின்றது இருக்குதாம்மா செய்யுது. இப்போ உக்ர தெய்வத்தை நான் போயிட்டு வெறும் சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னா பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பிரியமான வஸ்துக்கள் இருக்குது, அப்படி வச்சு தான் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முனீஸ்வரன் அவர் வந்து அந்த காவு கேட்பாங்க இல்லைங்களா, கோழி கொடுக்கறது, ஆடு கொடுக்கறது இப்படி கொடுப்பாங்க. ஆனால் எங்கள் குடும்பத்துலேயும் முனீஸ்வரனை கும்பிட்றது இருக்குது. முனீஸ்வரன் குலதெய்வம் கிடையாது எங்களுது. திருத்தணி வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் தான் குலதெய்வம். இருந்தாலும் ஒரு நல்லது கெட்டது செய்யும் போது முனீஸ்வரனை கும்பிட்டுட்டு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் வச்சிருக்காங்க. அது வந்து அவர் குலதெய்வம் கிடையாது, இருந்தாலும் அப்படி ஒரு பழக்கமும் இருக்குது. ரெண்டு தெய்வத்தை குலதெய்வம்னு ஒன்று இருக்கும், ஒரு சிறுந்தெய்வமும் கும்பிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா, முனீஸ்வரன் கோயிலுக்கு போவோம். போயிட்டு சக்கரை பொங்கல் வச்சுட்டு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி அந்த குங்குமத்தை வச்சு வச்சுட்டு வந்துடுறது,
ஸோ அந்த கனி கட் பண்ணுறதுனால ஒரு பலி கொடுக்குற மாதிரி.
பலி கொடுக்குற மாதிரி.
Okay okay.
அது வந்து அந்த ஜம்பு வீரப்பழம், தெய்வக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கட் பண்ணி அங்கே வைக்கிறது பலி கொடுக்குற மாதிரி. இப்போ சைவமார்கள் அப்படி தான் பண்ணும். இப்போ அவங்க குலதெய்வம், நான் வந்து சைவமாக தான் வளர்ந்துட்டு வரேன், ஆனால் என் குலதெய்வம் உக்ர தெய்வம், ஆனால் அது ரத்தம் கேட்கும். அப்போ நான் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி தான் பண்ணணும். ஆக பொதுவாக இல்லை நாங்களே அசைவம் சாப்பிடுவோம், எங்கள் குலதெய்வம் உக்ர தெய்வம் அப்படின்னா அந்த உக்ர தெய்வத்துக்கு எப்படி வழிபாடு பண்ணணும்? இப்போ முனீஸ்வரனா ஆடு வெட்டணும், கோழியாக இருக்கணும், இந்த மாதிரி சுருட்டு வைக்கணும், சாராயம் வைக்கணும், இந்த மாதிரி வழிபாடு பண்ணணும். இல்லை எங்களது வந்து முருகர் அப்படின்னா முருகருக்கு பெருசாக நம்ம வந்து சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணலாம்.
ஓகே.
அதுவும் பொதுவாக குலதெய்வ கோயிலில் போய் சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறதுன்றது விசேஷம். இப்போ நாங்கள்லாம் திருத்தணியில் போய் அந்த மாதிரி சக்கரை பொங்கல் வச்சு பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஏன்னா பெருந்தெய்வம் அவர், பெருந்தெய்வம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அங்கே போயிட்டு அவரை வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு அவரை வந்து நம்ம காசு கொடுத்தா அங்கே சக்கரை பொங்கல் செய்வாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் வந்து அவரை நினச்சி பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இப்போ நம்மளோட தெய்வம் ரொம்ப பெருந்தெய்வமாக இருந்தால் கோயிலினோட ஒரு இதெல்லாம் மாறிடுச்சு இல்லைம்மா. பழைய காலத்தில் நேராக போய் திருத்தணிலே கூட பொங்கல் வச்சவங்களாம் இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லைங்களா? அப்போ அவரை நினச்சி நம்ம பண்ணிக்கலாம். எந்த தெய்வத்துக்கு எது பிரியமானதோ, எந்த தெய்வத்துக்கு என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்றது விதிமுறையோ குல வழக்கமோ அந்த மாதிரி வழிபாடு செய்யணுமா.
ஸோ வழிபாடு முறையை சொல்லிட்டீங்க. ஸோ குலதெய்வத்தை பார்க்க இப்படி தான் போகணும், இந்த மாதிரி தான், ஐ மீன் அந்த குலதெய்வத்துக்கான வழிமுறைகள் என்னென்னவோ அதை தான் நம்ம வந்து ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதும் சொல்லிட்டீங்க. ஸோ குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி முத முத குலதெய்வம் கும்பிடுறவங்க வந்துட்டு குடும்பத்தோடு போகணுமா, இல்லை குலதெய்வம் தெரியும் நான் மட்டும் போய் கும்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாமா?
பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது சொந்தம் பந்தம் சுற்றம் சூழ எல்லாமே போய் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது அந்த தெய்வத்துக்கு ரொம்ப பிரியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்மளாம் எங்கம்மா சொந்தம் சூழலாக இருக்குமா? சுற்றம் சூழ இல்லை, எல்லாரும் தனித்தனியாக இருக்கும். ரொம்ப வந்து கூட பிறந்த அண்ணன் தம்பியே இருந்தால் கூட மனசில் வந்து பிரச்சனைகள் அப்படின்னு இருக்க தானே செய்யுது. இப்போ நம்ம தனிச்ச குடும்பமாக இருக்கோம் அப்படின்னா கூட இப்போ நம்ம நான் எங்கள் வீட்டுக்காரு என் குழந்தைங்க ரெண்டு பேர் அப்படி இருக்கோம்னா நம்ம குடும்பத்தோடு போகிறது விசேஷம், போய் கும்பிட்டுட்டு வர்றது நல்லதுமா.
கண்டிப்பா. ஓகே.
இப்போ நம்மளுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னா அந்த ரெண்டு குழந்தைங்க கூட வரமாட்டேங்குது இல்லையா, நீ போயிட்டு வாமா உனக்கு ஒரு வேலை இல்லை, கோயில் கோயில்னு சுற்றுற அப்படின்னு. ஆனால் பொதுவாக வந்து பாருங்கள், வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேர், ஆறு பேர் இருக்காங்கன்னா ஆறு பேர் குடும்பத்தோடு போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது நல்ல பலன்கள் கொடுக்குமா. ஆனால் அப்படி வர முடியல, பிள்ளைங்களே வர மாட்டேங்குது அப்படின்னா அந்த குடும்ப தலைவி மட்டும் போய் வழிபாடு பண்ணலாம், உங்கள் வீட்டுக்கார கூட்டிகிட்டு போகலாம். போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே பிள்ளைங்களுக்கு அது வந்துடும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லைங்களா, மாதா பிதா செய்கிற தர்மமும் கர்மமும் மக்களுக்கு. அப்போ அம்மா செய்கிற எல்லா நல்லதும் பிள்ளைங்களுக்கு வந்து சேரப்போகுது, அதனால கவலைப்பட வேண்டாம். இதில் இந்த குலதெய்வம் கண்டுபிடிக்கிறதுலமா ஒரே ஒரு சின்ன விஷயம் இருக்குது.
ஆ
எனக்கு ஜாதகமே இல்லைன்னா கஷ்டம்.
கண்டிப்பா நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, எனக்கு பிறந்த நே பிறந்தது தெரியாது, தேதி தெரியாது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இந் இந்த காலத்துல அப்படி கிடையாது. ஸோ முன்னாடி அந்த காலத்துல அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ
இப்போ கூடம்மா ஜாதகம் பார்க்க வரவங்க கேட்பாங்க, எங்களுக்கு வந்து பிறந்த நேரம் சரியாக தெரியாதுங்கம்மா, டேட் ஆஃப் பர்த் தெரியாதுங்கம்மா, என் பேரை வச்சு எனக்கு என்ன ராசின்னு சொல்லு அப்படிம்பாங்க. எதுவுமே தெரியாது, பேரை வச்சு சொல்ல முடியாதுல்ல. அந்த மாதிரி பட்டவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியும். எப்படி அப்படின்னா இந்த நாடி பார்க்கறது அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைம்மா, நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
இந்த வைத்தீஸ்வரன் கோயிலெல்லாம் போய் நாடி பார்க்கறது, ரேகையை வச்சு நாடி எடுத்து அவங்க பிறந்த நேரம் அந்த ஜாதக கட்டம் மட்டும் போட்டு கொடுத்துருவோம். அந்த ஜாதக கட்டத்தை வச்சு நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே,
அந்த மாதிரியும் இருக்குது. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க அந்த மாதிரி ஒரு கேள்வியும் கமெண்ட்ல கேட்பாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்படி நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க இந்த காலத்துலையும். அந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு, அதாவது ஒரு ஏழ்மை, அந்த குழந்தை பிறக்கும்போது ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. இன்னொன்று நிறைய குழந்தைங்க இருந்தாங்கன்னு போது மிஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தெரியாதுல்ல, அவங்க இந்த மாதிரி கண்டுபிடிக்கலாமா? இந்த மாதிரி நாடி வச்சு ஜாதக கட்டம் எடுத்து அதை குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும். நாடியிலே தெரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா ஒரு ஜோதிடர் வந்து கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க.
சில பேர் வந்துட்டு குலதெய்வம் கும்பிடணும், எங்களால் குலதெய்வத்துக்கு போக முடியல, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், ஆனால் குலதெய்வத்தை கும்பிடணும், எப்படி கும்பிடுறது அப்படின்னு தெரியாமல் நாங்கள் வீட்டிலேயே கும்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் பண்ணுவாங்க. அப்படி இருக்கவங்க என்ன பண்ணணும்?
கரெக்டு தாம்மா. இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இப்போ நான் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கேன். என் என்னோட குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் இங்கே திருத்தணியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். என்னால் வந்து அங்கேருந்து இங்கே வர முடியாது. அதுக்கு எத்தனையோ காரணம். ஒன்று, எனக்கு பொருளாதாரத்தில் அந்த மாதிரி எனக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை குலதெய்வத்தை வந்து பார்க்கறதுக்கு வழி இல்லை. இன்னொன்று, வருஷத்துக்கு ஒரு முறையே வந்து பார்க்கறதுக்கு வழி இல்லை. அதுக்கும் மேலே எனக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வரக்கூடிய ஒரு இதில் இல்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, என்னால் வர முடியல. இந்த மாதிரியெல்லாம் நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பிடிமண் வழிபாடு அப்படின்னு ஒன்று இருக்குது. குலதெய்வத்தை நினச்சி பிடிமண் வச்சு வழிபாடு பண்ணலாம். அந்த குலதெய்வத்து கோயிலுக்கு வரும்போது அந்த பிடிமண் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பிடிமண்ணை வந்து பாருங்கள், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு பன்னீர் தெளித்து கொஞ்சம் மஞ்சள் போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா காய வச்சிடணும். அதுக்கப்புறம் அதை ஒரு மஞ்சள் துணியில் முடியணும். முடியும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன நாயுருவி வேர் அதில் போட்டுடணும். போட்டுட்டு ஒரு ஒத்த ரூபாய் காயின் போட்டு கொஞ்சம் பூக்கள் வச்சு ஒரு வசம்பு போட்டு முடிஞ்சிடணும். முடிஞ்சிட்டு தலைவாசலில் மாட்டிடணும். தலைவாசலுக்கு மேலே மாட்டிட்டு நம்ம இறை வழிபாடு பண்ணும்போது ஒவ்வொரு முறையும் அந்த குலதெய்வம் அங்கே இருக்கிற மாதிரி நம்ம பாவிச்சு வழிபாடு பண்ணணும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வம் நீ வான்னா வந்துரும்மா. அதுதான் குலத்தை காக்க வந்த தெய்வம் அப்படின்றதுனால பெருசாக வந்து நீ அவரை வேண்டி வேண்டி அழைக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன், என்னோட சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உனக்கு புரி உனக்கு புரியும் தெரியும். ஏன்னா நம்ம குலதெய்வத்துக்கு தெரியாது ஒன்றும் இல்லை இல்லையா? ஆக நீ என் கூட வந்துரு அப்படின்னா குலதெய்வம் வந்துடும். அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ ஒரு சிலர் வந்து பாருங்க, பிடிமண் வச்சு வழிபாடு பண்ண பயப்படுறாங்க. பிடிமண் வச்சு, ஏன்னா சமூக வலைத்தளத்தில் அந்த மாதிரி ஒரு கருத்தும் இருக்கு, பிடிமண் வச்சு வழிபாடு பண்ணால் அவங்க வாழ்க்கை கெட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் பதிவு போடுறாங்க இல்லையா?
வாழ்க்கை கெட்டுரும். ஆமாம் ஆமாம்.
ஆக அந்த மாதிரி பயப்படுறாங்க. அந்த மாதிரி பயப்படுறவங்க கவலைப்படவே வேண்டாம். இப்போ பெருந்தெய்வம் வந்து அந்த பெருந்தெய்வத்தினோட ஒரு படம் அப்படின்றத அங்கேயே விற்கிறாங்கல்ல. இப்போ முருகன்னா முருகனோட படம் திருத்தணியில் விற்கிறாங்க, பழனி ஆண்டவர்னா பழனி ஆண்டவரோட படம் விற்கிறாங்க இல்லைங்களா? இப்போ எல்லை தெய்வமாக இருந்தால் இவங்க ஃபோட்டோ எடுத்துக்க வேண்டியதுதான். ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை வீட்டில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். மாசத்துல ஒரு நாளான குலதெய்வ வழிபாடு அப்படின்றது நம்ம பண்ணணும். பெருசாக நம்ம பண்ணணும் அப்படின்றது இல்லைம்மா. நீ சக்கரை பொங்கல், வடை, பாயசம் அதெல்லாம் வச்சு பண்ணணும் இல்லை. முடியும்னா அதெல்லாம் பண்ணு, பிரம்மாண்டமாக பண்ணு, யாரோ வேண்டாம் இல்லை. முடியாது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஆறு வாழைப்பழம் வை, அந்த குலதெய்வத்துக்கு பிரியமான பூக்கள் போடு. எனக்கு பிரியமான பூக்கள் கூட வேணாம், என்னை நினச்சா போதும், என் குழந்தை நீ என்னை நினச்சா போதும், நான் பெருசாக உங்ககிட்ட எதிர்பார்க்கறதே இல்லை. அதாவது தாயுள்ளம் கொண்ட தெய்வம் தான் குலதெய்வம் அப்படிம்பாங்க. அப்போ நீ ஆறு வாழைப்பழம் வை, நீ நல்லா வந்து மனசார வேண்டிக்கோ. பெருசாக மந்திர ஜபம் செய்யணும்னுலாம் இல்லை. எனக்கு முருகன் தான் தெய்வம், முருகனுக்கு எத்தனையோ மந்திரம் இருக்குது, எனக்கு நேரம் இல்லை மந்திர ஜபம் செய்யறதுக்கு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், முருகா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறேன், என்னை காப்பாற்று அப்படின்னு ஒத்த வார்த்தை கேட்குறேன். நீ கேட்கலனாலும் அவர் உன்னை காப்பாற்றுவார், ஏன்னா அவர் உன் குலத்தை காக்க வந்த தெய்வம். ஆக அந்த மாதிரி நீ வந்து ஒரு நாலு பூவை போடு, ஒரு கற்பூரம் ஏற்று, ஒரு தூப தீபம் ஏற்றி, ஒரு நிவேதனம் நான் ஆறு பழம் வச்சு கற்பூரம் காமிச்சு மனசார வேண்டிக்கோ. வேண்டிட்டு ரெண்டு வாழைப்பழம் நீ சாப்பிட்டு மீதி நாலு வாழைப்பழத்தை எடுத்துமே பசு கூடு, முடிஞ்சு போச்சு. இதை விட ஒரு எளிமையான குலதெய்வ வழிபாடு அப்படின்றது கிடையாதுமா. ஆனால் இது எவ்வளோ எளிமையாக இருந்தாலும் அபரிவிதமான பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக கொடுக்குமா. முடியாதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
ஸோ குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கணும், குலதெய்வத்தை எப்படி போய் நம்ம பார்க்கணும், எவ்வளோ தூரமாக இருந்தாலும் குலதெய்வத்தை எப்படி சாமி கும்பிடணும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இன்னும் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.